செல்வி ஜெ ஜெயலலிதா அம்மாவுடைய நம்பிக்கை பெற்ற ஒரே ஒரு தோழின்னு சொல்லி அறியப்பட்டது உலக மக்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரே ஒருத்தர் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா திருமதி சசிகலா, நடராஜன் சசிகலா. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மாவுக்கு அடுத்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நிறைய பேர் பார்க்குறாங்க அவங்களோட கட்சிக்காரங்க. அதே அவங்க கட்சிக்காரங்களே ஜெயலலிதா அம்மாவுக்கு அடுத்தபடியாக இவங்களை வந்து ரொம்ப எதிர்ப்பாகவும் பார்க்குறாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் சபரி, உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சசிகலா இந்த ஒற்றை பெயர் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மாவுடைய பேர் எப்பப்பெல்லாம் வெளியில் வருதோ, எப்பப்பெல்லாம் ஒரு குற்ற விவகாரத்தில் வருதோ அப்போல்லாம் இவங்க பேர் குறுக்கால வரும். குற்ற விவகாரம் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்கள சொத்து குவிப்பு வழக்கில் அவங்க சிறை தண்டனை அனுபவிக்கும் பொழுது இவங்களும் கூட போயிருந்தாங்க சிறைச்சாலைக்கு. அப்படி இருக்கும் பொழுது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மையாருக்கு ரொம்ப நெருக்கமான ஒருத்தராக இருந்தாங்க. மிக நெருக்கமான ஒருத்தராக இருந்த காலகட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மாவுடைய கடைசி காலகட்டத்தில் மர்மம் அப்படிங்கிறது இவங்களை மையப்படுத்தி தான் நிறைய பேரால சொல்லப்பட்டுச்சு. ஆரம்ப காலகட்டத்தில் ஜெயலலிதா அம்மையார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல முதன் முறையாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்ற காலத்திலிருந்து அவங்க கூடவே இருக்கக்கூடிய நம்பிக்கையான, விசுவாசமான, உண்மையான ஒரு நபராக இவங்க வந்து அறியப்பட்டாங்க சில வருடங்கள். அதுக்கப்புறமேட்டு ஒரு இடைவெளியில ஜெயலலிதா அம்மையாரோட சண்டை போட்டு ஜெயலலிதா அம்மையார் வெளியில நீ என்கிட்ட பேசாதுன்னு சொன்னாங்களாம். மறுபடியும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளிக்கு அப்புறமேட்டு ஒரு நம்பிக்கையான ஆள் வேணும் அப்படின்னு சொல்லி, ஒரு தோழி வேணும், ஒரு பெண் தோழி வேணும்னு சொல்லிட்டு தன்னோட தங்கச்சி மாதிரி பார்த்துக்கணும்னு சொல்லி சசிகலா அம்மா கூட வச்சுக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்குள்ளாடியுமே ஒரு நல்ல ஒரு நட்பு அப்படிங்கிறது இருந்துச்சு. அக்கா தங்கச்சியாகவே இருந்திருக்கிறாங்க நிஜ வாழ்க்கையில. அப்படி இருந்த காலகட்டங்களில் செப்டம்பர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா முதன் முறையாக தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஒரு சிறிய காய்ச்சல் அப்படின்னு சொல்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுகிறார். அப்படி அவங்க மருத்துவமனையில் அதிக அனுமதிக்கப்பட்ட வாட்டி ரெண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் அஞ்சாம் தேதி அவங்க இறந்து போய் தான் வெளியில வராங்க. மருத்துவமனையிலிருந்து சடலமாக தான் வெளியில வராங்க அப்போலோவில இருந்து. அதுக்கு இடைப்பட்ட அனைத்து நாட்களுமே சசிகலா அவர்களினுடைய கட்டுப்பாட்டின் கீழே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மருத்துவமனையே இருந்திருக்குது. அந்த கட்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட பொறுப்புல தான் இருந்திருக்குது. யார் வந்தாலுமே அந்த அம்மாவை மீறி ஜெயலலிதா அம்மாவை போய் பார்க்க முடியாது. அனைத்து முடிவுகளுமே அவங்க தான் எடுத்தாங்க. யார் யாரெல்லாம் ஜெயலலிதா அம்மாவை பார்த்தேன்னு சொல்றாங்களோ அவங்க எல்லாமே என்ன சொல்றாங்க, அம்மாவை பார்த்தோம், பேசுனாங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் அந்த அம்மாவுடைய புகைப்படம் அப்படிங்கிறத ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யாருமே வெளியிடல. அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ரொம்ப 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 மர் ஒரு மர்மமாகவே தான் இருந்துச்சு. இப்படி நிறைய பேரால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மா மேலே, சசிகலா அம்மா மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு குறை அப்படிங்கிறது வைக்கப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, ஜெயலலிதா அம்மா சொத்து குவிப்பு வழக்கில் உள்ளடி போகும் பொழுது, சிறைச்சாலை போகும்பொழுது இவங்க மெயின் அக்யூஸ்டாக கூட போனாங்க, கூட ஏ ஒன் அக்யூஸ்டா. அப்படி போயிட்டு இருந்த காலகட்டங்களில் ஜெயலலிதா அம்மா இறந்து போயிட்டாங்க. அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு அப்படிங்கிறது வந்து சசிகலா அவர்கள் மேலே குற்றவாளின்னு சொல்லி தீர்ப்பு வந்து நாலு வருஷம் அவங்க சிறைச்சாலைக்கு போகிறாங்க. நாலு வருஷம் சிறை தண்டனை அப்படிங்கிறத அனுபவிக்கிறாங்க. நாலு வருஷம் சிறை தண்டனை அப்படிங்கிறத அனுபவிச்சுட்டு சிறையிலேருந்து வெளியில வராங்க. இதுக்கு இடைப்பட்ட காலத்தில் அவங்களுடைய கணவர் திரு நடராஜன் அவர்கள் இறந்து போகிறார்.
அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கையில் ஒரு பொண்ணுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் அவங்க கணவர் தான். இந்த சிறைச்சாலையில் இருந்த காலகட்டங்களில் சசிகலா அம்மையாருடைய கணவர் வந்து பார்த்தீங்கன்னா திரு நடராஜன் அவர் வந்து இறந்து போகிறார். சசிகலா அம்மையார் சிறையில் இருக்கும் பொழுதே அவர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில ஒரு விஷயங்கள்லாம் ஜோடிக்கப்பட்டதா இல்லை உண்மையான்னு தெரியல, ஒரு சில விஷயங்கள் பரபரப்பாக இருந்துச்சு. இவங்க வந்து சிறைச்சாலையில் பேருக்கு தான் இருக்கிறாங்க, பகல் நேரம் முழுக்க வெளியில் போயிட்டு வராங்க, ஷாப்பிங் போயிட்டு வராங்க, சிறைச்சாலையில் இவங்க இருக்கிறதா சொல்கிறதெல்லாம் பொய்ன்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதில் சம்மந்தப்பட்ட ஒரு டிஜிபியை வந்து தூக்கி சிறை சிறைத்துறையிலேருந்து மாற்றி வேறு டிபார்ட்மெண்ட்டுக்கு போட்டாங்க. இதுக்கு பின்னாடி யார் அரசியல் இருக்கிறாங்களா, இது யதார்த்தமாக நடந்துச்சான்னு தெரியல. ஆனால் அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட மர்மங்கள், அவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப ஒரு பலம் வந்துட்டே தான் இருந்துச்சு. சசிகலா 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 அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவை பற்றி தான் வந்துட்டு இருந்துச்சு. நாம் வந்து அவங்கள சசிகலான்னு சொல்கிறோம். அம்மாவுடைய கட்சியில் சேர்ந்தவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆதரவர்கள் ஆதரவாளர்கள் என்னங்கிறாங்க, சின்னம்மா அப்படின்றாங்க. சின்னம்மா அப்படிங்கிறது வந்து அம்மா அப்படிங்கிறது ஜெயலலிதா அம்மாவை குறிக்கும். அவங்களோட தங்கச்சி வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவோட தங்கச்சி சித்தி. இவங்க வந்து சித்தின்னு சொன்னால் அது முறையாக இருக்காது, அது ஒரு மாதிரி நல்லா இருக்காதுங்கிறனால சின்னம்மா அப்படின்னு சொல்லி சின்னம்மான்னு சொல்லி பேர் கொண்டு அன்போடு அழைக்கிறாங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்தீங்கன்னா சின்னம்மா அவர்களுடைய பொறுப்புல வந்து பார்த்தீங்கன்னா ஜெயா டெலிவிஷன் முழுக்கவே இருக்குது. கட்சி சம்மந்தப்பட்ட பொறுப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா திரு இபிஎஸ் எடப்பாடி கே பழனிசாமி ஐயா கண்ட்ரோலில் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் அவர்கள் வச்சிருக்கிறாங்க. இடையில ஜெயலலிதா அம்மையாருடைய அண்ணன் அக்கா அண்ணன் பொண்ணு ஜெயக்குமார் அவங்க பொண்ணு தீபா அவங்களுக்குள்ள குறுக்கால என்ட்ரி ஆனாங்க. என்ட்ரி ஆன வாட்டி கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க வெளியில போயிட்டாங்க, அரசியல் விட்டே விலகி போயிட்டாங்க. இப்படி ஜெயலலிதா அம்மா இறந்து போன வாட்டி ஜெயலலிதா அம்மாவோட பொண்ணு நான் தான் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் வந்துட்டாங்க. மாசத்துக்கு ஒருத்தரை வர்றது, மாசத்துக்கு ஒருத்தர் வந்தாங்க. நான் தான் ஜெயலலிதா அம்மாவோட பொண்ணு, ஜெயலலிதா எங்க அம்மா தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்தாங்க. நிறைய பேர் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. ஆனால் யாருடைய சம்மந்தப்பட்ட விஷயமே முழுசாக வெளியில தெரியல. இவங்க பொய் தான் சொல்கிறாங்க, இவங்க உண்மை தான் சொல்கிறாங்கன்னு சொல்லி சொல்கிறதுக்கு எந்த விதமான ஒரு சாத்தியக்கூறுகளுமே இல்லாமல் தான் இருந்துச்சு. அப்படி இருந்த காலகட்டங்களில் ஜெயலலிதா அம்மையாருக்கு ஒரு நிழலாக கூட இருந்த ஒரே நபர் யாருன்னு சொல்லி கேட்டோம்னா ச தோழி யாருன்னு சொல்லி கேட்டோம்னா சசிகலா அவர்கள் மட்டும்தான். இன்னைக்கு காலகட்டத்தில் அவங்க வந்து அரசியல் க ரீதியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கான ஃபாலோவர்ஸ், அவங்கள பின்ப பின்தொடர்பவர்கள், அவங்க கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப கணிசமான அளவு நபர்கள் அப்படிங்கிறவங்க சின்னம்மா அவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபாலோவர்ஸ் அதிகமாகவே இருக்கிறாங்க. அவங்க வந்து ரெட்டையில எங்க சசிகலா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி எனக்கு தான் சொந்தம்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. இபிஎஸ் என்ன பண்ணுறாரு, அந்த கட்சி எனக்கு தான் சொந்தம்னு சொல்லி ஆல்ரெடி அவர் என்ன பண்ணிட்டாரு, தன்னுடைய கட்சி சின்னத்தை வந்து பதிவு பண்ணி தன்னை பொதுச் செயலாளராக மாவட்ட செயலாளர்கள்லாம் கூப்பிட்டு அறிவிச்சிட்டாரு முறைப்படி. இதுக்கிடையில ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாரு, பொறுமையாக இருக்கிறாரு. பொறுமையாக இருந்து அவருடைய வேலைகளை செஞ்சிட்டு இருக்கிறாரு, கடமைகளை செஞ்சிட்டு இருக்கிறாரு. இப்போ அடுத்த கட்டமாக சென்ன சின்னம்மா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை கைப்பற்றணும்னு சொல்லி ரொம்பவே ஒரு முனைப்போடு இருக்கிறாங்க. அவங்களுடைய செயல் திட்டங்கள், நடவடிக்கைகள் எல்லாமே அது தொடர்புடையதாக தான் இருக்குது. ஸோ எதிர்காலத்தில் இவங்க வந்து கட்சி எனக்கு தான் சொந்தம்னு சொல்லி அவங்க கேஸ் போடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது.